தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் இல்லை. டெங்கு காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. நிபா வைரஸ் பரவலை தடுக்க கேரள எல்லையில் தீவிர சோதனை. தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் தற்போது இல்லை என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் தெரிவித்தார்.
சைக்கிள் எத்தனை சைக்கிள் இந்த பாதையில் சென்றது என்பதை மாலையானால் அந்த மீட்டரில் நாம் பதிவா பதிவாகும், அதை தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு சைக்கிள்கள் அந்த பாதையை கடந்து இன்றைக்கு சென்றிருக்கிறது என்கின்ற அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இது கோபனேகனில் மட்டுமல்ல, ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் இது மாதிரியான மீட்டர்களை பொருத்தியிருக்கிறார்கள். சைக்கிளுக்கு ஒரு பெரிய அளவில் அங்கே இது சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இரண்டாவது, இந்த உலக வெப்பமயமாதலுக்கு சைக்கிளின் பயன்பாடு என்பது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கிற ஒரு உபகரணம். இதை கடந்து இன்னொன்று, இந்த சைக்கிள் மிதிப்பதினால் இன்றைக்கு உடற்பயிற்சிக்கு இது ஒரு பெரிய அளவில் ஒரு காரணியாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சென்னையில் உடற்பயிற்சியை பேணி பாதுகாக்க வேண்டும், உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்பவர்கள் ஒன்று காலையில் அதிகமாக நடந்து கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். உடற்பயிற்சி முக்கியத்துவம் தருகிற யாராக இருந்தாலும் ஒன்று காலையில் நடப்பார்கள், இல்லையானால் ஓடிக்கொண்டிருப்பார்கள், இல்லையானால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருப்பார்கள். பேசிக் கொண்டிருக்கிற நான் இன்று காலை கூட பதினோரு கிலோமீட்டர் ஓடியும் நடந்து விட்டும் தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். இப்படி தினந்தோறுமான அன்றாட பழக்க வழக்கங்களில் இந்த மூன்று விஷயங்கள் இன்றைக்கு உலக மக்களுக்கு ஒரு அவசியமான ஒன்றாக ஆகியிருக்கிறது. காலையில் நடப்பது, ஓடுவது, சைக்கிள் ஓட்டுவது. எனவே அந்த வகையில் உடற்பயிற்சிக்கு இது ஒரு பெரிய உபகரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மூன்று வகையான உபயோகங்களை கொண்டிருப்பது இந்த மிதிவண்டி. கால விரயத்தை குறைப்பது, உலக வெப்பமயமாதலுக்கு துணையாக இருப்பது, உடற்பயிற்சிக்கு ஏதுவான ஒரு உபகரணமாக இருப்பது. அந்த வகையில் மூன்று வகையில் இந்த சைக்கிள் நமக்கு ஒரு பெரிய அளவில் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப அண்மையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருந்தார். எல்லாரும் பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்திருப்பீங்க. அங்க நடந்த ஒரு சுவையான சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். முதலமைச்சர் அங்கே போய் அந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு சென்றவர் மாலை நேரத்தில் அங்கே அவருடைய உடற்பயிற்சிக்கு ஒரு சைக்கிள் ஓட்டும் ஒரு படம், வீடியோ கிளிப்பிங்ஸ் ஒன்று தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அது வந்தது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, சோசியல் மீடியாவில் உலகம் முழுக்கவும் அது ஸ்ப்ரெட் ஆனது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அந்த சைக்கிள் ஓட்டுகிற அந்த காட்சியை நீங்களும் கூட எல்லா இடங்களிலும் பார்த்திருப்பீர்கள். அந்த சைக்கிள் ஓட்டும் காட்சியை பார்த்துவிட்டு இந்தியாவின் இளம் தலைவர் பெருமதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள், உங்களுக்கு தெரியும். அந்த ராகுல் காந்தி ட்விட்டர்ல என்ன போட்டிருந்தாருன்னா, சார் நீங்க அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டுறீங்க, சென்னைக்கு எப்போ வர போறீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா நானும் உங்களோட தமிழ்நாட்டுக்கு வந்து நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம் சார்னு சொல்லி அவர் ட்விட்டர்ல போட்டிருந்தார். அந்த ட்விட்டர் மெசேஜை நம்ம முதலமைச்சர் பார்த்துட்டு அதுக்கு ஒரு பதில் போடுறாரு. என்ன பதில் போடுறாருன்னா, ஆமா வாங்க, நான் சென்னைக்கு வந்த உடனே நாம ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டுவோம். சைக்கிள் ஓட்டுறது மட்டும் இல்லை, சவுத் இந்தியன் ஃபுட்டை எங்க வீட்டில் வந்து நீங்க சாப்பிடுங்க, தென்னகத்து உணவு ரொம்ப நல்லா இருக்கும், சவுத் இந்தியன் ஃபுட்டை எங்க வீட்டில் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்ல நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது எனக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் நீங்க கொடுத்தீங்க, தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு சைக்கிள் ஓட்ட நீங்க வரும்போது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் பாக்கி இருக்கு, அது நான் உங்களுக்கு தர வேண்டியது இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு ட்வீட் போட்டார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த சைக்கிள் ஓட்டுறதுல தலைவர்கள், நம்ம மாணவர்கள் மட்டுமல்ல தலைவர்களும் கூட இது ஒரு உடற்பயிற்சிக்கான உந்துதலை ஏற்படுத்துகிற ஒரு அற்புதமான விஷயம் என்பதை இன்றைக்கு உலகுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மிதிவண்டிகள் என்பது உங்களுக்கு பெரிய பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இந்த தமிழ்நாடு முழுவதிலும் எவ்வளவு மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இதுவரை பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை எட்நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய். அதேபோல் சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை எவ்வளவு பேருக்கு இந்த சைக்கிள்கள் மிதிவண்டிகள் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் இருபத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்காக செலவு இருபத்தி ஐந்து கோடியே எண்பத்தி ஆறு லட்சம். அதேபோல் நம்முடைய மதுரவாயலுக்கு மட்டும்